ஈரான் சபாகர் துறைமுகம் வழியாக வர்த்தக ஒப்பந்தம் செய்ய இந்தியாவுக்கு அளித்த சலுகை ரத்து. அமெரிக்க நடவடிக்கையால் பல நூறு கோடி ரூபாய் முதலீடு முடங்கும் ஆபத்து. சபாகர் துறைமுகம் தொடர்பான பொருளாதார தடை விலக்கை அமெரிக்கா ரத்து செய்துள்ளதால் இந்தியாவின் பல நூறு கோடி ரூபாய் முதலீடுகளும் பிராந்திய முக்கியத்துவமும் கேள்விக்குறியாகி உள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய இந்தியாவிற்கு ஈரானின் சபாகர் துறைமுகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பாகிஸ்தான் துறைமுகத்தை பயன்படுத்தாமல் சபாகர் துறைமுகம் மூலமாக இந்தியாவால் எளிதில் வர்த்தகம் செய்ய முடிகிறது. இந்த துறைமுகத்தை மேம்படுத்த இந்தியா கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலேயே விருப்பம் தெரிவித்திருந்தது. இதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்கா தனது பொருளாதார தடைகளிலிருந்து இந்தியாவிற்கு சிறப்பு விலக்கு அளித்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் சபாகர் துறைமுகத்தை பத்து ஆண்டுகளுக்கு நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தை இந்தியா ஈரானுடன் மேற்கொண்டது. இதற்காக சுமார் நூத்தி இருபது மில்லியன் டாலர் முதலீடு செய்யவும் இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் கடனுதவி வழங்கவும் இந்தியா ஒப்புக்கொண்டிருந்தது. இந்த நிலையில் சபாகர் துறைமுகத்திற்கு வழங்கி வந்த பொருளாதார தடை விலக்கு சலுகையை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ரத்து செய்வதாக அமெரிக்கா அதிரடியாக அறிவித்துள்ளது. ஈரான் அரசின் மீது அதிகபட்ச அழுத்தத்தை செலுத்தும் கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவு அமலுக்கு வந்த பிறகு சபாகர் துறைமுகத்தில் செயல்படுத்தப்படும் இந்திய நிறுவனங்கள் உட்பட எந்த ஒரு நிறுவனமும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகளுக்கு உள்ளாக நேரிடும் எனவும் கடுமையாக எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த திடீர் முடிவு இந்தியாவின் பிராந்திய நலன்களுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. சபாகர் துறைமுகம் வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு கோதுமை போன்ற மனிதாபிமான உதவிகளை இந்தியா அனுப்பி வந்த நிலையில் அந்த பணிகளும் இனி பாதிக்கப்படும். மேலும் ரஷ்யா மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தில் இணைவதற்கான இந்தியாவின் திட்டங்களும் இதனால் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரம் அமெரிக்காவுடனான தனது வளர்ந்து வரும் நட்புறவுக்கும் ஈரானுடனான நீண்டகால உறவுக்கும் இடையே நெருக்கடியான சூழலில் இந்தியாவை தள்ளியுள்ளது. இது இந்தியாவின் பல நூறு கோடி ரூபாய் முதலீடுகளை கேள்விக்குறியாக்கியதுடன் சர்வதேச அளவில் பெரும் சவாலையும் உருவாக்கியுள்ளது.